The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
ஆரம்பத்தில் வந்து தயக்கமாக இருந்துச்சு. ஈவன் ஃபேஸ் காட்டிட்டு எனக்கு வீடியோ போடக்கூட தயக்கமாக இருந்துச்சு. மெயின் விஷயம் வந்து என்னோடய வாய்ஸ் சின்ன குழந்த மாதிரி இருக்கும். வந்து ஃபர்ஸ்ட் ஒரு இன்கம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் இதை ஸ்டார்ட் பண்ணல. ஐடி பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரெஷராக இருக்கும்போது பெருசாக நமக்கு பேமெண்ட்லாம் இருக்காது. இது தேவையில்லாத வேலை, இதுலேருந்து உனக்கு ஒரு ரூபா கூட வரப்போகிறது கிடையாது, இது வந்து நீ வேஸ்ட் ஆஃப் டைம், உன்னோட டைமை வேஸ்ட் பண்ணிக்கிற. ஸோ ஒர்க் பண்ணுறதுனால வந்து நீங்கள் வீட்டு வேலைக்காரி அப்படின்னு கூட ஒரு சில பேர் கேட்டிருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் பவானி. சோஷியல் மீடியாவில் யூடியூப், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், Bhavani's cook book, Bhavani vlogs என்ன எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய சுவாரஸ்யமான கொஞ்சம் விஷயம் மட்டும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுத்தாங்க. டுவெல்த் வரைக்கும் நல்லா படித்தேன், நல்ல மார்க்ஸ் கூட ஸ்கோர் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணிவிட்டு இன்ஜினியரிங்கும் நல்லபடியாக படித்து முடித்தேன். படித்து முடித்த கையோட எனக்கு வந்து ஆஃபர் கிடச்சது. சேம் கோயம்புத்தூர் படித்த ஊர்லேயே எனக்கு வேலையும் கிடச்சிது. அண்ட் அந்த டைமில் வந்து கொரோனா லாக்டவுன் அப்படிலாம் இருந்ததுனால வந்து நான் கொரோனா பேட்ச் தான். ஸோ எனக்கு வந்து அப்படியே ஜாப் ஆஃபர் கிடச்சதுனால ஜாயின் பண்ணியாச்சு. டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் நான் க்ளவுட் சப்போர்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், ஆஃபீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. அண்ட் யூடியூப் பொறுத்த வரைக்கும் ஒரு பேஷனாக தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். சின்ன வயசுலேருந்து குக்கிங் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். புது விதமான டிஷ்ஷஸ் வந்து நான் அடிக்கடி ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருப்பேன். அண்ட் அப்படி பார்த்து பார்த்து நிறைய ட்ரை பண்ணதில் எனக்கு வந்து அதுக்கு மேலே ஒரு பேஷனே க்ரியேட் ஆச்சு. ஸோ இனிஷியலாக two thousand twenty one December twenty fifth நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணி இப்போ உங்கள் முன்னாடி ஒரு யூடியூபராக வந்து இருக்கேன். ஆரம்பத்தில் வந்து தயக்கமாக இருந்துச்சு. ஈவன் ஃபேஸ் காட்டிட்டு எனக்கு வீடியோ போடக்கூட தயக்கமாக இருந்துச்சு. மெயின் விஷயம் வந்து என்னோடய வாய்ஸ் சின்ன குழந்த மாதிரி இருக்கும், பெருசாக வந்து போல்டாக இருக்காது அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருந்ததுனால ஸ்டார்டிங் என்னோடய வீடியோஸில் வந்து அம்மாவோட ஹெல்ப், அதுக்கப்புறம் தங்கச்சியோட ஹெல்ப் வச்சு தான் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். Because main thing வந்து எனக்கு வாய்ஸ் தான். நல்லா இருக்காதோ, கேட்குறவங்க எப்படி நினச்சிப்பாங்களோ, எப்படி எடுத்துப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. பட் ஒன்ஸ் நான் வந்து ஒரு தைரியம் பண்ணி பரவாயில்ல நம்ம வாய்ஸ் தானே ட்ரை பண்ணி பார்ப்போம், நிறைய பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணது தான். ஸோ இப்போ வந்து என்னோடய வீடியோஸ் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் என்னோடய வாய்ஸ்க்காக தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. ஸோ ஏதாவது ஒரு விஷயம் நம்மக்கிட்ட வந்து நமக்கே பிடிக்காம நிறைய விஷயம் இருக்கும். இது நம்ம பண்ணால் நல்லா இருக்காது, இது நம்ம பண்ணால் ஏதாவது நெகட்டிவாக பேசுவாங்க அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி யோசிக்காதீங்க. எந்த ஒரு நெகட்டிவான விஷயமா இருந்தாலும் அதை பாசிட்டிவாக கொண்டு போங்க. சேனலோட வளர்ச்சி அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் எனக்கு வந்து இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கல, இவ்வளோ பெரிய ஃபேமிலி நான் உருவாக்கலை, ரொம்ப டைம் எடுத்துச்சு. நான் சொன்ன மாதிரி December twenty fifth twenty twenty ஒனில் தான் நான் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். பட் இனிஷியலாக குக்கிங் vlogs face காட்டாமல் போடுறதுனாலையும் கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனாலையும் பெருசாக வந்து எனக்கு வியூஸ் போகலை. ஒன் கே டூ கே போகிறதே வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ண எனக்கு கிட்டத்தட்ட ரொம்ப மாதமே ஆச்சு. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் மந்த்து நினைக்கிறேன், next year two thousand twenty டூவில் ஏதோ ஒரு வீடியோ வந்து ஒன் மில்லியன் கிட்ட போனதுனால ஃபிஃப்டீன் கே சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட வந்தாங்க. பட் அது வரைக்கும் எனக்கு யூடியூப்லேருந்து எந்த விதமான பேமெண்ட்டோ எந்த ஒருமே கிடையாது, எந்த ஒரு ரெக்கக்னிஷனும் கிடையாது. அதே மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆனாங்களே ஒழிஞ்சு எனக்கு வியூஸ் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக மினி vlogs வந்து நான் ட்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்து என்னோட தங்கச்சி ஐடியா, நீ ரெசிபீஸ் வந்து நல்லா பண்ணுற, why not நீ வந்து ஒரு மினி vlog-ஆக ட்ரை பண்ணால் நல்லா எங்கேஜிங்காக இருக்கும் அப்படின்ட்டு ஐடியா கொடுத்ததுக்கப்புறம் நான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் அன்எக்ஸ்பெக்டட் நான் ஸ்டார்ட் பண்ண ஒன் மந்த்லேயே வந்து எனக்கு ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணாங்க. அதே மாதிரி கிராஜுவலாக first month hundred K, second month two hundred K, இந்த மாதிரி பீப்புள் வந்து ரொம்ப லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்தாங்க. எஸ்பெஷலி ஒரு யங் ஏஜில் வந்து சமைக்கிறதோ இல்லை வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்ஸை ஷேர் பண்ணி பண்ணுறதோ ரொம்பவே வந்து வெல்கமிங்காக எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு இன்கம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் இதை ஸ்டார்ட் பண்ணல. குக்கிங் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்ம சமைச்சு கொடுத்ததுக்கப்புறம் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது அது கேட்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதனால நான் அப்பப்போ ஏதாவது ட்ரை பண்ணி பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அம்மா தான் வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க, ஏதாவது பண்ணு சைட் பை சைடாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிறதுனால எனக்கு ரொம்ப நேரம் ஃப்ரீ டைம் கிடைக்கும். அதே மாதிரி எனக்கு ஷிஃப்ட் பேசஸ் ஐடி ஒர்க் தான். ஸோ மார்னிங் டைமில் ஃப்ரீயாக இருக்கிறதுனால why not நீ உனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னப்போ தான் நான் யூடியூப் வந்து சூஸ் பண்ணேன். இனிஷியலாக எனக்கு என்ன கண்டென்ட்டுமே தெரியல. யூஸ்வலாக என்ன மாதிரி எங்கேஜ் பொறுத்த வரைக்கும் மேக்கப், அதுக்கப்புறம் கெட் ரெடி வித் மீ, இந்த மாதிரி நிறைய போடும்போது எனக்கு வந்து அதில் பெருசாக அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ நமக்கு எது நல்லா தெரியுமோ அதை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் குக்கிங்கில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து ஃபஸ்ட்டு இதில் எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி சேனல் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. யூடியூப்பில் எனக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது. ஸோ நானாக யூடியூப் பார்த்து எப்படி சேனல் ஸ்டார்ட் பண்ணணும், அது மானிட்டைசேஷன் பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக வந்து செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து செல்ஃப் லேர்னிங் தான் மொத்தமாகவே, யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பட் ஃபினான்ஷியலாக அம்மாவும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு எடிட்டிங் ஆகட்டும், அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான திங்ஸ், அதுக்கப்புறம் யூடியூப்க்கு ஒரு சில திங்ஸ் எல்லாமே தேவைப்படும், அதெல்லாம் வந்து ஃபினான்ஷியலாக அம்மா வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. ஐடி பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரெஷராக இருக்கும்போது பெருசாக நமக்கு பேமெண்ட்லாம் இருக்காது, கொஞ்சம் சேலரி பேக்கேஜ் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ அது எனக்கு ஆல்ரெடி கமிட்மெண்ட்ஸ் இருந்ததுனால யூடியூப்பில் என்னால் தனியாக இன்வெஸ்ட் பண்ண முடியல. ஸோ அதனால வந்து அம்மா எனக்கு முடிஞ்ச வரைக்கும் ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. நான் ஒரு நாள் வீடியோ போடலைன்னா கூட நெக்ஸ்ட் டே வந்து கேட்பாங்க, நீ ஏன் இன்னைக்கு வீடியோ போடலை, கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் வந்து ஒரே ஒரு நம்பிக்கை தான், கண்டிப்பாக இன்னைக்கு நடக்கலைன்னா ஏதோ ஒரு நாள் அதுலேருந்து நமக்கு வந்து ப்ராஃபிட் வரப்போகுது, அதுலேருந்து ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் தொடர்ந்து வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். நடுவில் நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருப்பேன், நான் பேச ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன், வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பேன், அம்மா பேசியிருப்பாங்க, தங்கச்சி பேசியிருப்பாங்க. எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக மினி vlogs போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு ரெவன்யூ வர ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ரிசீவ் பண்ண இன்கம் வந்து நைன் தௌசண்ட் ருபீஸ். எனக்கு வந்து ஆப்வியஸாக ஒரு டூ இயர்ஸ் நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டது நைன் தௌசண்ட் அப்படிங்கிறது மேபி கம்மியாக இருக்கலாம். பட் நான் போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு எனக்கு அந்த நைன் தௌசண்ட் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. Because first time நம்ம இவ்வளோ வருஷம் ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம், அதுக்காக ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும்போது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இப்படி தான் இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு டீசெண்டாக யூடியூப்லேருந்து அமௌண்ட் வந்துட்டுருக்கு. ஐடியில் வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாலாம் நான் வந்து ஒர்க் பண்ணலை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபினான்ஷியலாக வீட்டில் வந்து கொஞ்சம் க்ரைசிஸ் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒர்க் போய் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து விடாமல் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். ஈவன் ஐடி ஒர்க் பொறுத்த வரைக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருந்தாலுமே ரொம்ப வந்து ஈஸியாக ஜாலியாலாம் இருக்காது. ஷிஃப்ட் பேசஸில் ஒர்க் பண்ணணும், நிறைய ஒர்க் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து எப்படி சொல்கிறது, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒரு ஒர்க் பண்ணும்போது ஈஸியான ஒர்க் கூட நமக்கு கஷ்டமாக தான் தெரியும். அதே மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. ஏன்னா ஐடி பொறுத்த வரைக்கும் அது என்னோட சாய்ஸ் கிடையாது. ஃபைனான்ஷியலாக வீடு ஸ்டேபிள் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நான் அதில் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் வந்து பேஷனாக சூஸ் பண்ணது தான் யூடியூப். ஸோ இதிலேருந்து எப்போ ஒன்ஸ் எனக்கு வந்து ப்ராப்பராக யூடியூப்லேருந்து ரெவன்யூ வரும்போது கூட நான் ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். Because ஒரு ஸ்டேபிளான ரெவன்யூ வர வரைக்கும் நம்ம விடக்கூடாது. ஏன்னா நிறைய பின்னாடி பேக்ரவுண்டில் ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட் நிறைய இருக்குது. ஸோ டக்குன்னு ஒர்க் குவிட் பண்ணும்போது ஒரு பஞ்ச் ஆஃப் அமௌண்ட் நமக்கு லாஸ் ஆகுது அப்படின்னா அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு நம்ம அடுத்ததாக எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டேன். ஸோ ஒன்ஸ் யூடியூப்பில் எனக்கு ஓகே அப்படின்ட்டு தோன்ற மாதிரி இன்கம் வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒர்க் குவிட் பண்ணேன். ஸ்டில் now எனக்கு இப்போ வரைக்குமே ஐடி ஜாயின் பண்ணணும். ஸ்டில் நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். அக்கம் பக்கத்தில் மெயினாக சொன்னது வந்து இது தேவையில்லாத வேலை, இதுலேருந்து உனக்கு ஒரு ரூபா கூட வரப்போகிறது கிடையாது, இது வந்து நீ வேஸ்ட் ஆஃப் டைம், உன்னோட டைமை வேஸ்ட் பண்ணிக்கிற, அதுக்கு நீ வேறு ஏதாவது பண்ணால் கூட உன்னால் வந்து இன்கம் ஏர்ன் பண்ண முடியும், ஸோ இது வந்து விட்டுரு அப்படின்ட்டு பயங்கரமாக சொன்னாங்க. அதே மாதிரி வேறு பர்சன்ஸ் வந்து தப்பாக பேசுவாங்க. சோஷியல் மீடியா அப்படிங்கும்போது கண்டிப்பாக எல்லாருமே என்னென்ன யோசிப்பாங்கன்னா தப்பான விஷயம் தான் நிறையா இருக்கும், தப்பாக ஒரு வேலை போகும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அது நம்ம சூஸ் பண்ணுறது தான். நம்ம எந்த மாதிரி சோஷியல் மீடியா யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை நோக்கியே போனோம்னா கண்டிப்பாக அது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெயின் திங் வந்து நம்ம சூஸ் பண்ணி பண்ணுறது தான். ஸோ நான் வந்து யாரோட பேச்சும் கேட்கல. அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. நான் சொன்ன மாதிரி யாராவது இன்கேஸ் எனக்கு யாராவது ஏதாவது சொன்னாங்கனாலே அவங்க சொல்லிட்டு போகிறாங்க, நீ பாட்டுக்கு உனக்கு பிடிச்சதை பண்ணு. ஏன்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு கஷ்டம்னா நமக்காக வந்து நிற்க போகிறது கிடையாது. ஸோ நமக்கு என்ன வேணுமோ அது நமக்கு தெரியும். ஸோ அதை நம்ம மட்டும் பண்ணிட்டு போகணும், வேறு யார் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட வீடியோவுக்கு வந்து ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் கமெண்ட்ஸில் நைன்ட்டி ஃபைவ் கமெண்ட்ஸ் பாசிட்டிவாக இருக்கும், ஒரு ஃபைவ் பர்சன்ட் நெகட்டிவாக இருக்கும். நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, பட் அது அவங்களுக்கு இருக்கிற டவுட்ஸை வந்து கிளாரிஃபை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பாசிட்டிவ் பொறுத்த வரைக்கும் என்னை வந்து அவங்க வீட்டில் ஒரு கேர்ள் பேபி இருந்துச்சுன்னா, ஒரு டாட்டர் இருந்தாங்கன்னா எப்படி பார்ப்பாங்களோ அதே மாதிரி தான் என்னையும் வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் கமெண்ட் செக்ஷன்லேயும் ப்ளஸ் பண்ணுவாங்க. நான் பண்ணுற சின்ன சின்ன ரெசிபீஸையுமே அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாலும் நல்லா டேலண்டடாக இருக்கீங்க, நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வெல்கமிங் பண்ணுவாங்க. ஸோ நெகட்டிவ் அப்படின்னு போ பார்க்கும்போது நெகட்டிவ்னு என்னால் வந்து அதை சொல்ல முடியல. அவங்களுக்கு இருக்கிற டவுட்ஸை வந்து அந்த நெகட்டிவ் வேலை வந்து சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒன் திங் வந்து அதிகமாக கேட்குறது, அம்மா ஏன் சமைக்க மாட்டாங்க, நீங்கள் மட்டும் ஏன் சமைக்கிறீங்க, ஸோ ஒர்க் பண்ணுறதுனால வந்து நீங்கள் வீட்டு வேலைக்காரி அப்படின்னு கூட ஒரு சில பேர் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் மட்டுமே ஏன் வீட்டில் எல்லா வேலையும் பார்க்குறீங்க, வேறு யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, தங்கச்சி ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்ட்டு ஒரு இது வரும். அதே மாதிரி வந்து நீங்கள் ஐடி ஜாப்பை ஏன் குவிட் பண்ணிவிட்டு இதை சூஸ் பண்ணீங்க அப்படின்ட்டு நெகட்டிவ்னு, அதுதான் நான் சொன்ன மாதிரி நெகட்டிவ் கிடையாது, அவங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ் மட்டும்தான். ஸோ ஒன் திங், அம்மா சமைக்க மாட்டாங்களா அப்படின்னா யாருமே சமைக்காமலாம் கிடையாது. எல்லார் வீட்லேயும் அம்மாவுக்கு என்ன வேலை இருக்குமோ அது இருக்கும். எனக்கு வந்து குக்கிங் பேஷன், அதனால வந்து நான் ஏதாவது ஒரு வேலை வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுவேன். ஸோ இது வந்து எனக்கு இப்போ வந்து நான் லேர்ன் பண்ணது கிடையாது, சின்ன வயசுலேருந்து இப்படி தான் எங்களை வளர்த்துருக்காங்க. நான் வந்து இப்போ இங்கே எப்படி வீட்டு வேலை எல்லாமே பார்த்துக்கிறேன், ஹவுஸ் ஹோல்டுக்கு ஹெல்ப் பண்ணுறேனோ அதே மாதிரி என் தங்கச்சி வந்து எங்கள் தாத்தா பாட்டி வீட்டில் வேலை செய்வா. ஸோ அவங்களுக்காக அவள் வந்து ஹெல்ப் பண்ணுவா. வீட்டில் வந்து இவங்க தான் இந்த வேலை பார்க்கணும், அவங்க தான் இந்த வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எல்லாருமே ஷேர் பண்ணி எல்லா வேலையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்கில் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ குக்கிங் வந்து என்னால் கான்ஃபிடென்ட்டாக பண்ண முடியுது. ஸோ அதனால நான் வந்து இப்போ குக்கிங்குமே வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். மற்றபடி அம்மா வந்து அவங்களோட என்ன வேலையோ அது பார்க்குறாங்க. She is also working women. அவங்களும் காலையில் வேலைக்கு போனாங்கன்னா ஈவினிங் தான் வருவாங்க, கண்டிப்பாக டயர்டாக இருக்கும். ஸோ நீங்களே பண்ணுங்கள், நீங்களே எல்லா வேலை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது எனக்கு சரியாக படலை. அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஹெல்ப் பண்ணுறேன். அதே மாதிரி ஐடி விட்டுட்டு இதை சூஸ் பண்ணுறதுக்கான ரீசன் வந்து பேஷன் தான். இப்போ பிடிக்காத ஒரு வேலையில் வந்து நம்ம போய் சேர்ந்துட்டு காசுக்காக தான் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து எனக்கு இன்கமே வரலைனாலும் நான் சந்தோஷமாக இந்த வேலையை வந்து பார்ப்பேன். ஸோ அதுதான். ஸோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எனக்கு வந்து கொஞ்சம் வர்றது கம்மி தான். ஃபேமிலி சப்போர்ட் தான் மொத்தமும். அவங்க சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக என்னால் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கவே முடியாது. இன்னும் சொல்ல போகணுன்னா அம்மா வந்து கொடுத்த ஐடியா தான் யூடியூப். அவங்க அதிகமாக யூடியூப்பில் வீடியோஸ்லாம் பார்ப்பாங்க. ஸோ அவங்க பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுறாங்க, சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணி இப்போ நல்லாவே வந்து க்ரோத் ஆகிருக்கு, நீயும் ட்ரை பண்ணி பாரு, உனக்கு பேஷன் இருக்குது, நல்லா பேச தெரியுது, நல்லா எல்லா விஷயமும் பண்ணுற, ஸோ அதை வந்து நீ ஷோகேஸ் பண்ணால் உனக்கும் ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்கும் அப்படின்னு ட்ரை பண்ண தான் சொன்னாங்க. நான் வந்து இனிஷியலாக ஹெசிடேட் பண்ணேன், இதெல்லாம் எதுக்கு நமக்கு வேண்டாத வேலை, இருக்கிறத வச்சுட்டு போவோம் அப்படின்னு நானும் அந்த மாதிரி தான் பேசினேன். பட் ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் தோணுச்சு, ஒரு விஷயம் நமக்கு பிடிச்சதுக்கப்புறம் அது எந்த ஒரு ரீசன்னாலையும் நம்மளால் வந்து விட முடியாது. எனக்கும் அதே மாதிரி தான் யூடியூப். யா நிறைய டைம் நிறைய பேர் சொன்னாங்க, குவிட் பண்ணிவிட்டு நீ வேறு வேலை பாரு, இதுலலாம் வந்து உனக்கு எதுவுமே ரீச்சும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது அப்படின்னு நிறைய கான்ட்ரவர்சிஸ் கான்ட்ரவர்ஷியல் டாக்ஸ் இருந்துச்சு தான். பட் நான் வந்து அம்மா சொன்னது மட்டும் தான் கேட்டேன். அவங்க எப்போவுமே வந்து நான் ஹண்ட்ரட் கே வியூஸ் போகலன்னு சொன்னோடனே அவங்க சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, ஒன் கே வியூஸ் போயிருக்கலாம், ஆயிரம் பேர் உன்னை பார்க்கும்போது நீ ஏன் வந்து லட்சம் பேர் பார்க்கணும்னு யோசிக்கிற, அந்த தௌசண்ட் மெம்பர்ஸை நீ வந்து ஏன் எடுத்துக்க மாட்ற அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் நான் வந்து வியூஸை பெருசாக நான் மேண்ட் அதாவது அதை வந்து முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம பண்ணுறதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஃபினான்ஷியல் ஆகட்டும், மென்டலி எல்லா விதத்துலேயும் வந்து ஃபேமிலி சப்போர்ட் எனக்கு இப்போ வரைக்குமே இருக்குது. இப்போ வரைக்குமே அவங்களோட என்னோட வந்து யூடியூப் சம்பளமே வந்ததுக்கு அப்புறமாவும் இன்னுமே எனக்கு ஃபினான்ஷியலாக அவங்க அது தேவைப்படும், யூடியூப்க்கு இது தேவைப்படும் அப்படின்னு சின்ன சின்னதாக வாங்கி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக எந்த ஒரு விஷயம், அது எஸ்பெஷலி ஒரு விமன் வந்து வீட்டில் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா ஃபேமிலி சப்போர்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் அவங்களால ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டு வின் பண்ண முடியும்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.